வல்லமை ரகசியம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆடையின் வல்லமையின் ரகசியம். இயேசுவின் ஆடையில் வல்லமை இருந்தது. பார்வையில் மட்டுமா, கரத்தில் மட்டுமா, வார்த்தையில் மட்டுமா? அவர் ஆடையிலும் வல்லமை இருந்தது. இது கூட இருந்த பணியாளர்களுக்கு தெரியவில்லை, கூட இருந்த சீடர்களுக்கு தெரியவில்லை, அவரை பின்தொடர்ந்த மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பெரும் பாடு உள்ள பெண் அதை உணர்ந்தாள். எல்லாரும் தான் ஆண்டவரை தொட்டாங்க. அவரை சுற்றி இருந்தவர்கள் குறைபாடு உள்ளவர்கள் இருந்தாங்க, நோய் உள்ளவர்கள் இருந்தாங்க, பேய் உள்ளவர்கள் இருந்தாங்க, எளிமை உள்ளவர்கள் இருந்தாங்க, குறைபாடு உள்ளவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரும் தான் ஆண்டவர்கிட்ட எதையாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் தான் வந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்த விசுவாசம் வேற, இந்த மகள்கிட்ட இருந்த விசுவாசம் வேற. அவர்கள் தான் ஆண்டவரை தொட்டார்கள், எந்த வல்லமையும் புறப்பட்டு வெளியே வரவில்லை. அவர்கள் தான் ஆண்டோடு ஆண்டவராய் இருந்தார்கள், எந்த வல்லமையும் புறப்பட்டு அவர்களை குணப்படுத்தவில்லை. ஆனால் இந்த மகள் அவர் ஆடையை தொட்டாகிலும், ஏன்னா பெரும்பாடுள்ள பெண், அந்த துன்பம் அவளுக்கு தான் தெரியும். எல்லாம் செய்து பார்த்தாகிவிட்டது, எந்த சுகமும் இல்லை. கடைசியாக எடுத்த முயற்சி, கடவுள் மீது தன் பாரத்தை வைக்கிறார், தன் சுமைகளை கடவுளத்தில் வைக்கிறார். 8:36 யோவான் நற்செய்தி 8:36 வாசிப்பது போல, மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் அன்றி மெய்யான விடுதலை இல்லை, இவரால் தான் விடுதலை கொடுக்க முடியும். திருப்பாடல் 3:8 வாசிப்பது போல, விடுதலை அளிப்பவர் ஆண்டவர். ஆகவே ஆண்டவர் தான் விடுதலை கொடுக்க முடியும். அந்த ஆண்டவர் இவர் தான், இயேசுதான் ஆண்டவர். அந்த விடுதலை இவரிடத்தில் பெற்றுக்கொள்வேன். அவர் சொல்லுகிற வார்த்தையில் அல்ல, அவருடைய அரவணைப்பில் அல்ல, இதை காட்டிலும் அவர் ஆண்டவராக இருக்கிறபடியால் அவர் ஆடையிலும் வல்லமை உண்டு என்று நம்பி விசுவசித்து அவரை ஆடையை தொட்டாயிலும் நான் குணப்பெறுவேன்னு சொல்லி நம்பிக்கையோடு ஆண்டவரை ஆடையை தொட்டார். வல்லமை வெளியேறுது. என்னை ஆடையை தொட்டது யார் என்று ஆண்டவர் கேட்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான எல்லாரும் ஆண்டவர்கிட்ட போகிறோம். ஆனால் யாருக்குள் முழுமையான விசுவாசம் இருக்கிறதோ, யாருக்குள் உண்மையான நம்பிக்கை இருக்கிறதோ, யாருக்குள் உறுதியான விசுவாசம் இருக்கிறதோ, யார் கடவுளை மட்டுமே நம்பி டோட்டல் சரண்டர் நம்பி அவர்கிட்ட போகிறாங்களோ, அப்படி போகின்ற பொழுது நாம் ஜெபிக்கின்ற பொழுதே வல்லமை புறப்பட்டு நம்மை நிரப்பும், நமக்கு ஆசிரியை கொடுக்கும். அத்தகைய நம்பிக்கை உடையவர்களாக அந்த பெரும்பாடு உள்ள பெண்ணிடத்தில் காணப்பட்ட அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நமக்குள்ளும் மலரட்டும், உயிர் பெறட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.